அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். எங்களுடைய இல்லத்துல தை மாசம் அமாவாசை தொடங்கி இன்று தை மாதம் பௌர்ணமி. தொடர்ந்து பதினைந்து நாட்களும் அபிராமி அந்தாதியினுடைய பாராயண பூஜை நடந்துகிட்டே இருந்தது. நான் ஒரு ஒரு நாள் என்னால முடியும் பொழுதெல்லாம் வந்து வீடியோ பதிவுகள் அல்லது வந்துட்டு புகைப்படங்களை என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்று அதனுடைய பூர்த்தி பூர்த்தி நாள். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியை க பரிபூரணமா முடிச்சு பரிபூரணமா பாராயணம் பண்ணி அம்பிகைக்கு நைவேத்தியம், தூபதீப ஆராதனைன்னு எல்லாம் காமிச்சு நிறைவு செஞ்சுட்டோம். இந்த அபிராமி அந்தாதியினுடைய பயன் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு ஒரு பாட்டு ஒரு ஒரு பயன் தரும் அப்படின்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முக்கியமான பயனாக அபிராமி அந்தாதியை நான் பார்ப்பது எது அப்படின்னு சொன்னா அந்த அபிராமியினுடைய அனுபவத்தை தான் நான் பார்க்கிறேன். காரணம், இதை பாடிய அபிராமி பட்டர், அந்த பெருமகனார் அபிராமி அம்பி அம்பிகையினுடைய தரிசனத்தை நேருக்கு நேராக பார்த்தவர். அந்த இறை அனுபவத்தை அவர் முழுவதுமாக வாங்கியவர். அதுவும் எங்க உக்காந்துகிட்டு, நெருப்புக்கு மேல உக்காந்துகிட்டு அந்த அருள் அனுபவத்தை முழுவதுமாக வாங்கி இந்த மானுடம் பயன் தர வேண்டும், என் பயன் பெற வேண்டும் என்பதற்காக நமக்காக பகிர்ந்தது இந்த அபிராமி அந்தாதி. அவருடைய அனுபவங்களாகத்தான் இந்த அபிராமி அந்தாதி முழுக்க முழுக்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் நான் இதை மீண்டும் மீண்டும் அனுபவம் அனுபவம்னு சொல்றேன் அப்படின்னா, என்னவோ இன்னைக்கு வந்து இன்றைய காலகட்டத்துல பக்தி என்பது ஏதோ ஒரு நோக்கத்தை கருதி, பொருள் கருதி, அருள் கருதிங்கிறது கூட ரெண்டாவது பட்சமா பா போய் பொருள் கருதி செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் மாதிரி ஆகிவிட்டது. பக்தியே பரிகாரமாக மாறிவிட்ட காலத்திலே அபிராமி பக்த அபிராமி பட்டரை பத்தி நாம மறுபடியும் மறுபடியும் சிந்திச்சு சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். குறிப்பாக இந்த அபிராமி அந்தாதியை வந்து ஏதோ நமக்கான பயனை தரக்கூடிய நூல் என்ப என்று மட்டும் பார்க்காமல் இது ஒரு மகா அனுபவத்தை தரக்கூடிய நூலாக, ஒரு பணுவலாக, அதையும் தாண்டிய ஒரு பேர் அனுபவமாகவே பார்க்க வேண்டும். அப்படித்தான் எனக்கு தோன்றியது இந்த அபிராமி அந்தாதி. இன்னும் ரொம்ப எளிமையா சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாருக்கும் முதல்ல ப முதல் பாடல் தெரியுமோ தெரியாதோ, ஆனா இந்த பாட்டு நிச்சயமா தெரியும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே எனக்கூடிய இந்த பாடல். அபிராமி அம்பிகையினுடைய கடைக்கண் பார்வை என்பது நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தரக்கூடியது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். மூன்று விஷயங்கள் ரொம்ப முக்கியம் இல்லையா? கல்வி, செல்வம், வீரம். அது மூணுத்தையும் சொல்லிட்டார். அது அதிலும் குறிப்பா முதல்ல எது தெரியுமா சொன்னார்? கல்வியை சொல்லல, முதல்ல செல்வத்தை தான் சொன்னார். ஏன்னா இந்த காலகட்டத்துல அவருக்கு தெரியும், அபிராமி பட்டர் இன்றிலிருந்து சரியாக ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் தானே. அவருக்கு தெரியும் கலியுகத்தினுடைய நடப்பு என்ன அப்படிங்கிறது. செல்வம் இருந்தாதான் வந்துட்டு கல்வியே வரும் அப்படின்னு அந்த யதார்த்தத்தை புரிந்த அபிராமி பட்டர் தான் முதல்ல என்ன தெரியுமா பாடினார்? முதல்ல உனக்கு செல்வத்தை கொடுக்குறோம், குடு கொடுத்துறோம் அம்பாளுடைய திருக்கண் பார்வை. அந்த செல்வம் இருந்தா தானா உனக்கான கல்வி என்பது தேடி வந்துவிடும். தனம் தரும், பிறகு கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். இந்த ரெண்டு விஷயமும் நமக்கு வந்துடுச்சுன்னா மனசுல ஒரு அஹ் தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதையும் கொடுக்கும். பிறகு தெய்வ வடிவும் தரும். பார்ப்பதற்கே அப்படியே கையெடுத்து கும்பிடுற மாதிரி அந்த தேஜஸான வடிவத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். கலியுகம் எப்படி இருக்கும்னு அபிராமி பட்டர் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். இந்த கலியுகத்துல நட்பு என்பது ஏதோ ஒரு பயன் கருதி தான் இந்த காலகட்டத்துல நிறைய பேர் பழகிட்டு இருக்கிறாங்க. உண்மையான அன்போடு பழகுபவர்கள் என்பது வெகு வெகு சில பேர் தான். அதனால்தான் அவர் சொன்னார், அம்பிகையினுடைய கடைக்கண் பார்வை உனக்கு அந்த மாதிரி நட்பை தராது, நெஞ்சில் வஞ்சமில்லாத இனத்தை உனக்கு கொடுக்கும். பிறகு நல்லெண்ணெய் எல்லாம் தரும், எல்லா நல்லதும் உனக்கு வந்துரும் போ, நல்லெண்ணெய் எல்லாம் தரும். யாருக்கு சொன்னார்? அன்பர் என்பவர்க்கே. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் பக்தர்கள் பக்தி அல்லது பக்தர்கள் என்பது கூட பெரியோர்களுக்கெல்லாம் இரண்டாவது விஷயமாகத்தான் இருந்தது. அன்புதான் பிரதானமாக இருந்தது. உண்மையிலேயே அபிராமி அம்பிகையின் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பக்தன், ஒரு அடியவன், எல்லா உயிர்களிடத்திலும் அந்த அபிராமியை பார்க்கக்கூடிய அந்த அடியவன், அப்பேற்பட்ட அடியவனைத்தான் இங்கே அபிராமி பட்டர் அன்பர் என்று சுட்டி காட்டுகிறார். அந்த அன்பருக்கு என்னத்தை கொடுக்கும்? இந்த அந்த அன்பு இருந்தாதான் அங்க எல்லாமே நடக்கும். அந்த அன்பருக்கு இவை அனைத்துமே கிட்டும். பிறகு ஒரு விஷயம் சொன்னாருங்க, கணம் தரும் பூங்குழலால் அபிராமி அப்படிங்கிறார். அபிராமி கடைக்கண்களே. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இன்னைக்கு இதுக்கு உதாரணம் சொல்றணும் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தையை கடந்து போயிடுவாங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை தெரியுமா இது? ஏன்னா இங்கதான் அந்த அருள் அனுபவத்தையே அவர் பதிவு செய்கிறார். கணம் தரும் பூங்குழலால் அபிராமி அப்படிங்கிறார். அபிராம் இதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். கணம் தரும் பூங்குழலால் அபிராமி அப்படின்னா அம்பிகையினுடைய அந்த கேசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பூங்குழல் மிக மிக பாரமானது, கனமானது. அப்பேற்பட்ட கணத்தை தாங்கிய, கணத்தை கொண்ட பூங்குழல் கொண்ட அபிராமி அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். கணம் தரும் பூங்குழலால். கணம் அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா? மிகப்பெரிய பாதுகாப்பு. கண கணங்கள்னு சொல்றோம்ல, பூத கணங்கள். அந்த கணங்கள்னா யாரு? ஈசனுக்கு சேவை செய்பவர்கள், அவரை காப்பவர்கள், அல்லது வந்துட்டு அந்த கைலையை காப்பவர்களை நாம் கணங்கள் அப்படின்னு சொல்றோம். கணம் தரும் பூங்குழலால் அப்படின்னா நமக்கு அல்லும் பகலும், நாம் தூங்குகிற நேரம், நாம் விழிப்போடு இருக்கிற நேரம் என்று சகலவிதமான நேரத்திலும் நமக்கு ஒரு பெரும் பாதுகாப்பை அம்பிகை நல்கி கொண்டிருக்கிறாள். அப்பேற்பட்டவள் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி அப்படின்னு நமக்கு ஒரு பெரும் பாதுகாப்பை அளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அபிராமி அன்னையினுடைய கடைக்கண் பார்வை அவளுடைய அன்பனுக்கு இவை அனைத்தையும் கொடுக்கும் என்பு என்று மிக அழகாக அபிராமி பட்டர் பாடுகிறார். இதை அப்படியே ரிவர்ஸ்ல படிக்கணும். இந்த பாட்டை அர்த்தம் பண்ண புரிஞ்சுக்கணும்னா பின்னாடி இருந்து படிச்சு பார்த்தா அர்த்தம் புரிஞ்சிடும். அப்படி அபிராமி பட்டர் முழுக்க முழுக்க அருள் அனுபவமாகவும் தன்னுடைய ஜீவ அனுபவமாகவும் பதிவு செய்தது அந்த அபிராமி அந்தாதி. இந்த ஒரு பாட்டினுடைய பாட்டிலே இவ்வளவு அர்த்தம் இருக்குன்னா மீதி தொண்ணூத்தி ஒன்பது பாட்டுல எவ்வளவு நுட்பம் பாடியிருப்பார் அபிராமி பட்டர். அந்த அருள் அனுபவத்தை வாங்குவதற்கு முயற்சி முயற்சி செய்யுங்கள். இந்த உலகத்தில் எதனாலெல்லாம் நமக்கு சந்தோஷம் வரும்? செல்வத்தால சந்தோஷம் வரும், நல்ல குடும்ப உறுப்பினர்களால நமக்கு சந்தோஷம் வரும், நம்மளுடைய மனைவி, குழந்தை, கணவன், நட்பு, நம் செய்யக்கூடிய வேலை, இவை அனைத்தா அனைத்தினாலும் நமக்கு மகிழ்ச்சி வரும். ஆனால் ஒரு மகிழ்ச்சி, நிரந்தரமான மகிழ்ச்சி என்று சொன்னால் அது இறைவன் நமக்கு தரக்கூடிய அந்த பேர் அனுபவம் தான். அந்த பேர் அனுபவத்தை வாங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லி இந்த அபிராமி அந்தாதியில் இந்த ப பதினைந்து நாட்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் செய்த இந்த பாராயணத்தினுடைய பலன் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் உலக உயிர்கள் அத்தனையும் சென்று சேர வேண்டும். நான் எப்பொழுதும் சொல்லுவது போலதான், உலகம் நல்லா இருந்தா நாம நல்லா இருக்கலாம். அதனால்தான் முதல்ல வேண்டுகிற பொழுது இந்த உலகம் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு வேண்டணும் அப்படின்னு நான் என்னைக்குமே நினைப்பேன். அந்த உலகம் நல்லா இருந்தா நான் தானா நல்லா இருக்க போறேன். உலக உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல அன்னை அபிராமி அன்னை மீனாட்சியினுடைய திருவடியில் என்னுடைய பிரார்த்தனையை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.